இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் நாளைக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்படாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அல்லது ஆதிவாசி மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்படாது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆகவே எல்லா மக்களுக்கும் அவர்களை பொறுத்தவரை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் மற்ற எல்லா பிரிவு மக்களுக்கும் எதிராகவும் என்பதுதான் பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஒரே செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பிரம்மாண்டமான கண்டன இயக்கத்தை நடத்துவதென்று கட்சியினுடைய மாநில செயற்குழு முடிவு செய்திருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்படக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களையும் பெருமளவு பங்கேற்க செய்யக்கூடிய வகையில் தர்ணா போராட்டத்தை நடத்துவதென்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்திருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.